Hi, cook with Nandhu சேனலில் பாரம்பரியமான மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளியை நல்லா கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு தக்காளி கூட எடுத்துக்கலாம். அதையும் கரைச்சிட்டு மஞ்சத்தூள், சால்ட் ஆட் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். மிக்சி பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஆறு பூண்டு, ஆறு பல்லு பூண்டு, காய்ந்த மிளகாய், இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு லிட்டில் பிட் எண்ணெய் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள், அரைச்சி வச்சுருக்க விழுது, இதை லேசாக வதங்கணும், தீர அளவுக்கு வதக்கிடாதீங்க. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, இதை நல்லா எடுத்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதிலேயே நம்ம கொரியண்டர் லீவ்ஸ் போட்டு சர்வ் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக நீங்கள் இறக்குறப்ப கால் டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான மிளகு ரசம் நம்ம சேனலில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பை.